இன்று உங்கள் மொபைல் போனில் Varun மொபைல் ஆப்பை எவ்வாறு நிறுவுவது மற்றும் பயன்படுத்துவது என்பதை கற்றுக்கொள்வோம். நிறுவல் செயல்முறை மிகவும் எளிதானது மற்றும் மொபைல் பயன்பாடு செயல்பட எளிதானது. எங்களின் டைனமிக் டேஷ்போர்டின் மூலம் பண்ணையில் உள்ள உங்கள் நீர் பம்புகளை திறம்பட கட்டுப்படுத்தலாம் மற்றும் கண்காணிக்கலாம். ஆரம்பிக்கலாம். உங்கள் ஆண்ட்ராய்டு போனில் கூகுள் பிளே ஸ்டோரை திறந்து Varun என டைப் செய்யவும். தேடல் முடிவில் Varun விண்ணப்பத்தை காண்பீர்கள். Varun செயலியை கிளிக் செய்யவும். அது பதிவிறக்கம் செய்யத் தொடங்கும். பின்னர் உங்கள் மொபைல் போனில் பயன்பாடு நிறுவும். விண்ணப்பம் நிறுவப்பட்டதும் அதை திறந்து உங்கள் சாதனம் பதிவு செய்ய விரும்பும் உங்கள் மொபைல் எண்ணையும் தயாரிப்பு வரிசை எண்ணையும் உள்ளிடவும். நீங்கள் QR குறியீட்டை ஸ்கேன் செய்யலாம் அல்லது Varun சாதனம் மற்றும் வெளிப்புற பெட்டியில் அச்சிடப்பட்ட 20 இலக்க வரிசை எண்ணை கைமுறையாக தட்டச்சு செய்யலாம். தயவுசெய்து 6 இலக்க OTP உள்ளிடவும். அதை நீங்கள் உடனடியாக உங்கள் பதிவில் பெறுவீர்கள். ஆன் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் பம்ப் பண்ணையில் தொடங்கும். இதேபோல் ஆஃப் என்பதை கிளிக் செய்தவுடன் பம்ப் அணைக்கப்படும். உங்கள் பம்பைத் தொடங்கவும் நிறுத்தவும் ஒரு அட்டவணையை நீங்கள் உருவாக்கலாம். மேலும் நீங்கள் விரும்பிய அட்டவணையை பின்பற்ற விரும்பும் வாரத்தின் நாளையும் தேர்ந்தெடுக்கவும். உங்கள் சிம் கார்டை எடுத்து Varun சாதனத்தின் பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள ஸ்லாட்டில் செருகவும். சிம்மைச் செருகும் போது சிப்பக்கமானது மேல்நோக்கி இருப்பதை உறுதி செய்யவும். பெரியது GSM antenna மற்றும் சிறியது RF antenna. RF antenna கீழ் சாக்கெட்டில் செருகப்பட வேண்டும். அதே நேரத்தில் GSM antenna மேல் சாக்கெட்டில் செருகப்பட வேண்டும். உங்கள் பம்பளை நீங்கள் கட்டுப்படுத்தும் விதத்தில் Varun புரட்சி செய்துள்ளார். இது மோட்டார்கள், வால்வு கட்டுப்பாடுகள், சென்சார்கள், தரவு சேகரிப்பு போன்றவை உட்பட பண்ணை ஆட்டோமேஷனின் பயனுள்ள வழியை வழங்குகிறது.